Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி இந்த சில்க் சாரீக்கு சாரி பால்ஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ் தான் இந்த சாரியோட ப்ளவுஸு. பாருங்கள், இந்த சாரியோட உள்பகுதியில் இந்த சாரி பால்ஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த சாரி ஃபால்ஸு எப்படி வைக்கணும்னா, சாரியோட கால் பகுதி, நம்ம கால் கீழ் சுற்றளவுக்கு வரக்கூடிய அந்த பகுதியில் தான் இந்த சாரி ஃபால்ஸ் வைக்கணும். பாருங்கள், இது ரெடிமேடு சாரி ஃபால்ஸ் தான். இது கடையிலேருந்து வாங்கின சாரி ஃபால்ஸ். அதனால நம்ம வெட்ட வேண்டியதும் இல்லை, தைக்க வேண்டியதும் இல்லை. ஏற்கனவே தைச்சி நம்ம ரெடிமேடாக வாங்கின சாரி ஃபால்ஸ் அப்படியே எடுத்து இந்த சாரியோட எட்ஜில் வச்சு ஒரு நூல் பதத்துக்கு ஜாயின் பண்ணி தைச்சிக்கிட்டே இருக்கணும். கூடுதல் அளவெல்லாம் விட வேண்டாம். கரெக்டாக ஒரு நூல் அளவு கேப் விட்டு இந்த சாரி ஃபால்ஸை நம்ம நேராக ஒரு தையல் போட்டுட்டு வந்தால் போதும். இந்த சாரி ஃபால்ஸு சாரியோட உள்பகுதி, மெயின் பகுதி மிஷின் போர்டில் இருக்குது. இது உள்பகுதியில் தான் நம்ம தையல் போட்டுகிட்டே இருக்கோம். பாருங்கள், தைக்கும்போது நம்ம அந்த துணியை சாரியையும் இழுக்கக்கூடாது, இந்த சாரி ஃபால்ஸையும் நம்ம இழுக்கக்கூடாது. இழுக்காமல் அந்த மிஷின் ட்ராக்குக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அது நம்ம கையை வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், ரொம்ப ஸ்பீடாகவும் அடிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு நூல் பதத்துக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணி தைச்சிக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப ஸ்பீடாக தைக்கும்போது இந்த ட்ராக் வந்து கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம நேராக வச்சு தையல் போட்டால் போதும். இந்த பின்னை நம்ம ஜாயின் பண்ணுற இந்த சாரி ஃபால்ஸு முன்னே போகாத வாரம் முன் துணில் அந்த மெயின் பீஸ் வந்து நம்ம சாரி ஃபால்ஸோட மேலே வராமலும் நம்ம வந்து தைக்கணும். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நீட்டாக நம்ம தைச்சி முடிக்க போகிறோம். பாருங்கள், முடிக்கக்கூடிய இடத்துல வந்த உடனே லேசாக ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி இந்த சாரி ஃபால்ஸை உள்பகுதி பார்த்து மடக்கி வைக்கணும். ஏன்னா இது வெட்டு பகுதியாக இருக்கிறதுனால இந்த சாரி ஃபால்ஸ்லேருந்து நூல் பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சிங்கிள் மடக்கு உள்பகுதியை பார்த்து மடக்கி நம்ம தைச்சா போதும். அடுத்ததாக பாருங்கள், சாரி ஃபால்ஸோட மற்றொரு பகுதியை நம்ம அடுத்தது ஜாயின் பண்ணி தைக்கலாம். இந்த ஜாயின் பண்ணுறது எப்படி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். கரெக்டான அளவுக்கு இந்த சாரி ஃபால்ஸ் இருக்கிற அளவுக்கே நம்ம வந்து கரெக்டாக எந்த ஒரு வித ஃப்ளீட் எதுவும் இல்லாமல் நம்ம நீட்டாக தைக்கணும். தைக்கும்போது இந்த சாரி ஃபால்ஸில் சுருக்கு எதுவுமே வரக்கூடாது. பாருங்கள், இந்த கையை வச்சு நீட்டாக நம்ம எடுத்து விட்டுக்கிடணும். அங்கங்கே ஃப்ளீட் எதுவும் வரக்கூடாது. அடுத்ததாக நேராக நம்ம தைச்சி வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் தைக்கும்போது கரெக்ட் அளவாக நம்ம வந்து தைக்கணும். பாருங்கள், எந்த டிசைனில் நம்ம தைச்சோமோ அதே டிசைனில் அந்த சாரியில் டிசைன் இருக்கிறதுனால நம்ம அங்கங்கே வளைவு நெளிவு வராத அளவுக்கு நம்ம தைக்கலாம்.
அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது இந்த சாரீ துணியெல்லாம் நம்ம இழுத்தெல்லாம் விடக்கூடாது. பாருங்கள், கரெக்டாக அளவுக்கு நம்ம தைச்சிட்டு போகும்போது தான் அந்த சாரி ஃபால்ஸும் சுருக்கு வராது, சாரியும் சுருக்கு வராது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். Designing, cutting, stitching, measurement marking நிறையன்னா நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உங்களுக்கு யூஸான வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீட்டாக இப்போ தச்சு முடிக்க போகிறோம். எவ்வளோ பொறுமையாக நம்ம தைக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது தைக்கிறது நம்ம நேர் தையல் தான் தைக்கிறோம். ஆனால் ரொம்ப பொறுமையாக தைக்கணும். ஏன்னா இந்த தைக்கிற தையல் வந்து துணியை விட்டு இறங்கிடக்கூடாது. ஒரு தையல் மேலே கூட ஒரு தையல் போடக்கூடாது. அடுத்ததாக பாருங்கள், எந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துல கொண்டு நீட்டாக விட்டுறலாம். இப்போ இந்த சாரீக்கு ஃபுல்லுமே சாரி பால்ஸ் நம்ம வச்சாச்சு. இந்த சாரியை வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கும்போது பாருங்கள், முன்பக்கம் நம்ம திருப்பி எடுத்து பார்க்கும்போது இந்த சாரி ஃபால்ஸ் வச்சுருக்க இடம் ரொம்ப நீட்டாகவே இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இந்த சாரி ஃபால்ஸ் வச்சுருக்கிற இந்த சாரியோட அந்த தொடக்கம், நம்ம வந்து சாரி கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் ஒரு கரை மடிப்பு உண்டு. அந்த கரையை வந்து நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இந்த கரை பகுதி நம்ம எப்படி தைக்கணும்னா, ஒரு சிங்கிள் மடக்கம் ஒரு பெரிய மடக்கம் மடக்கி நேராக தையல் போட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி போடும்போது நமக்கு சூப்பராக கரையும் இந்த சாரியோட ஓரத்தையும் நம்ம மடக்கி முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நீட்டாக இந்த சாரியோட உள்பகுதி நீட்டாக நம்ம கரையும் மடக்கி சாரி பால்ஸ் வச்சுருந்த பகுதியும் சேர்த்தே கரை பகுதிக்கு மடக்கி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நீட்டாக இந்த சாரி ஃபால்ஸு ஃபுல்லுமே வச்சு கரையும் மடக்கி விட்டாச்சு. அடுத்ததாக இந்த சாரியோட முந்தான பகுதி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும், ஓரம் மடக்கணும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக பாருங்கள், இந்த சாரியோட முந்தானை பகுதி. இந்த சாரிக்கு முந்தானை வயலட் கலரில் தான் இருக்குது. வயலட்டும் க்ரீன் கலரும் கலந்த இந்த சாரிக்கு முந்தானை வயலட் கலர் தான் இருக்குது. பாருங்கள், இப்போ நீட்டாக முந்தானையும் ஒரு சிங்கிள் மடக்கம் பெரிய மடக்கம் மடக்கி நீட்டாக தச்சிடலாம்.
பாருங்கள், நீட்டாக இப்போ இந்த ஓரம் வந்து சாரியோட ஓரம் மடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எந்த மெத்தடில் மடிப்பீங்க ஓரம்? நிறைய மெத்தடு மடிக்கலாம், நிறைய டிசைனிங் இந்த முந்தானையை கொடுக்கலாம், ஹேங்கிங் தொங்க போடலாம், குஞ்சான் மாடல் வந்து நூல் டிசைனே இப்போ கடையிலெல்லாம் இருக்குது. அந்த நூல் டிசைனை வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணாலே போதும், ரொம்ப லுக்காக இருக்கும் முந்தானையெல்லாம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த சாரீ முந்தானை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதோட ப்ளவுஸு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நீட்டாக சாரியும் நம்ம நீட்டாக கரமடக்கி முடிச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி நீட்டாக சாரி ஃபால்ஸ் வச்சு தைச்சி பாருங்கள். இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த சாரியோட ப்ளவுஸ் இது தான். இது நம்ம தங்கம் வெள்ளை தைச்சே தான். உங்களுக்கும் தைக்கணுமா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உடனடியாக தைச்சி தரோம். இந்த ப்ளவுஸும் இந்த சாரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன ஒரு சிம்பிள் மாடல் தான், ஆனால் பார்க்குறதுக்கு இந்த ப்ளவுஸ் அழகாக இருக்குது. ப்ளவுஸுக்கு வேறு நம்ம கை வந்து நீளமாக வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சாரீ எவ்வளோ லுக்காக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ப்ளவுஸும் அதோட சேர்ந்து ரொம்ப லுக்காக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, இந்த ப்ளவுஸ் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? சாரிக்கு சாரி ஃபால்ஸ் வைக்கிறதுனால இந்த சாரீ வந்து டேமேஜ் ஆகாது. அதே மாதிரி இந்த சாரீ வந்து உயர்ந்து வராது, மேலே வந்து தூக்கியெல்லாம் வரும், அதே மாதிரியெல்லாம் வராது. நமக்கு உடுக்கிறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கு தான் இந்த சாரியில் சாரி ஃபால்ஸ் வைக்கிறது. உங்கள் ஊரில் இந்த சாரி ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு எவ்வளவு ரூபா வாங்குவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.